வராரு வராரு அழகர் வராரு. கொஞ்சம் பூமராக தான் இருக்கும். ரோலெக்ஸ் சொல்கிற மாதிரி ஸ்க்ராட்ச்லேருந்து ஆரம்பி பேச்சு வரல. அப்புறம் எதுக்கு நீங்கள் உட்காந்து அழகும்? ஹாய் மக்களே, கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். டே 38ன்னு போன வாரம் திங்கக்கிழமை போட்டது. அதுக்கப்புறம் இந்த வாரம் நான் வர்றேன். கிட்டத்தட்ட இந்த ஒரு வாரம் போட முடியாத காரணங்கள் நீங்கள் மற்ற வீடியோஸ்லாம் பார்த்துருப்பீங்க, புரிஞ்சிருப்பீங்கன்னு நம்புகிறேன். பட் நான் ஒரு விஷயம் சொல்லியே ஆகணும். இதை வந்து நான் டே 39ஆக எடுத்துக்கிறதா இல்லை டே 1ஆக எடுத்துக்கிறதா அப்படின்னு தோணும்போது நம்ம ரோலெக்ஸ் சொல்கிற மாதிரி ஸ்க்ராட்ச்லேருந்து ஆரம்பிக்கிறேன். இன்னைக்கு DAY 1 அப்படின்னு தான் சொல்ல தோணுது. ஏன் அப்படின்னா நம்ம டே 38 பண்ணுறப்ப இருந்த அந்த ஒரு ஸ்டாமினா இருக்குல்ல, அது இன்னைக்கு இருக்கா அப்படின்னா இல்லை. பட் இந்த ஒரு வாரம் அந்த டே 38 வரைக்கும் நம்ம பண்ண 38 நாள் பண்ண அந்த ஒர்க் அவுட்டு எந்தளவு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்றத நான் சொல்லி ஆகணும். வழக்கமாக நம்ம வந்து வெளியே போகிறோம், அதுவும் இந்த வெயிலில் போகிறோம் அப்படின்னா பாடி சுருண்டுருங்க, சுருண்டு விழுந்துருவேன். பட் என்னால் ஒரு 5 to 6 hours தாங்க முடிஞ்சிச்சு. அதை நான் இங்கே சொல்லி ஆகணும். ப்ளஸ் நம்ம ஐஸ் போட்டு எது சாப்பிட்டாலுமே, குறிப்பாக ஐஸ் வாட்ரு, நான் இது ஒரு தகவலுக்காகவும் சொல்கிறேன். நீங்கள் ஐஸ் போட்டு குடிக்கிறீங்கன்னா சளி பிடிக்கும்னு சொல்லுவாங்கல்ல, இதில் மெயினான விஷயம் என்னென்னா, நம்ம வெயிலுக்கு ஜில்லு தண்ணி குடித்தா நல்லா இருக்குப்பா அப்படின்னு குடிப்போம்ல, அந்த ஜில்லு தண்ணி தான் முக்கியமான காரணமே நமக்கு சளி பிடிக்கிறது. நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரூட் ஜூஸோ இல்லை கரும்பு சாரோ இந்த மாதிரி குடிக்கும்போது, ஐஸ் போட்டு குடிக்கும்போது அது அந்தளவுக்கு அஃபெக்ட் பண்ணாது. பட் அதுவும் அஃபெக்ட் பண்ண தான் செய்யும். பட் ஆனால் இந்த ஐஸ் வாட்டர் இருக்குல்ல, டக்குன்னு உங்களுக்கு பிடிச்சிக்கும். இதுக்கான காரணங்கள் ஆராய்ஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டாக்டர் மாதிரி பேசுகிற மாதிரி இருக்கும். சிம்பிளாக சொல்லணும்னா ஒரு ஐஸ் என்ன பண்ணும், உரைய வைக்கும். ஸோ நாக்கு வழியாக அவங்க தொண்டையில் இருக்க செல்களை உரைய வச்சா என்ன ஆகும்? Basic concept. But இது டாக்டர் மாதிரி சொல்லணும்னா நம்ம தெளிவாக படிச்சுட்டு அது சொல்லணும். பட் இந்த விட நான் சொல்ல வர இதுதான். இந்த ஒரு வாரம் இந்த பாடி இதெல்லாம் சுற்றுச்சு, என்னென்னா வீடியோ போட்டோம் அப்படிலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. அந்த ஒரு வாரம் ஸ்டாமினாக்கு காரணம் நம்ம அந்த 38 நாள் பண்ணாதான். பட் அதை அப்படியே விட்டதுனால என்ன ஆச்சு அப்படின்னா
கூடாது.
பாடியோட ஸ்டாமினா லெவல் குறைஞ்சது உண்மைதான். இப்போ என்னால் எவ்வளோ எடுக்க முடியும் புல்லப்ஸு எடுக்கும்போது தான் தெரியும்.
ஏய் அரிசி சாப்பிட்டு படுத்து தூங்கு.
இன்னைக்கு வைகையாத்துல கள்ளழகர் பச்சை பட்டுடுத்தின்னு நினைக்கிறேன். சும்மா ஜெக ஜோதியா மக்கள் வெள்ளத்தில் எழுந்தருளியிருக்காரு. வழக்கமாக வைகை ஆற்றுல இருப்பேன், இன்றைக்கி எங்கள் ஆற்றுல இருக்கேன். ரொம்பவே மிஸ் பண்ணுறேன் அந்த மனுஷனை. அது அந்த திருவிழாவில் அந்த மனுஷங்களை பார்க்கும்போது நமக்குள்ளே ஒரு வைப் வருங்க. அந்த வராரு வராரு அழகு வராரு, அந்த பீக் ஏறும்போது அந்த வைகாரை சும்மா என்ன சொல்கிறது, அது ஆற்றுல வெள்ளம் வரதெல்லாம் பிரச்சனை கிடையாதுங்க. அந்த ஒரு பீக் ஏறும்போது அந்த ஒரு வைப் ஆகும்போது சுனாமியே வரும். ஏன்னா கடலில் சுனாமி வர்றது வந்து நமக்கு தெரிஞ்ச ஒன்று. வைகை ஆற்றுல அந்த ஒரு செகண்டு அந்த பீக் ஏறும்போது சுனாமி வரும் பாருங்க, பக்தர்களோட அந்த வைப்பில். அதெல்லாம் நேரில் இருந்து பார்க்கும்போது நாமளும் சேர்ந்து அந்த வைப் பண்ணும்போதெல்லாம் சான்ஸே இருக்காது. அந்த வைப்பை நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன் இன்னைக்கு. ஸோ அந்த வைப்பை என்ஜாய் பண்ண ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட வீடியோ கேட்டிருக்கேன். அவங்க கொடுத்ததும் கண்டிப்பாக உங்களுக்காக நான் அப்லோட் பண்ணுறேன். லைஃப் இப்படி தாங்க, நம்ம எதெல்லாம் நினைக்கிறோமோ இதெல்லாம் பண்ணணும்னு நினைக்கிறோமோ அதுக்கான எஃபர்ட் போடும்போது தான் அதுக்கான பலனை கொடுக்கும். நீங்கள் கடவுளை மட்டுமே நம்புறீங்க அப்படின்னா, கடவுளை மட்டுமே நம்புறீங்க, கடவுளை மட்டுமே கும்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுக்கான பலன் கிடைக்கவே கிடைக்காது. இதை நான் சொல்லலை, திருவள்ளுவரே சொல்லியிருக்காரு. கிட்டத்தட்ட 2000 வருஷத்துக்கு முன்னாடி எழுதின மனுஷன். தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். ஆக்சுவலாக இங்கே தெய்வத்தால் முடியாது அப்படின்னு சொல்லியிருக்க மாட்டார். நிறைய பேர் அப்படி எடுத்துப்பாங்க. இங்கே நிறைய பேர் கஷ்டம்தான், அவ்வளோதான், ஒன்றும் பண்ண முடியாது, இனிமேல் கடவுள் கையில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அந்த கடவுளாகவே நீங்கள் மாறுவீங்க. இதுக்கு இதுதான் சொல்யூஷன், இதுக்கு இதுதான் பண்ணணும், சரி இது பண்ணால் இது நடக்கும், இது பண்ணால் இந்த சொல்யூஷன் கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் ஒரு எஃபோர்ட் போடுவீங்களா? லைஃப்பை பொறுத்த வரைக்கும் ரெண்டே ரெண்டு ஆப்ஷன் தான் நீங்கள் பிரச்சனையை ஃபேஸ் பண்ணும்போது. அதை எப்படி உங்களுக்கு சிம்பிளாக சொல்கிறதுனா, எஸ் நோ. இப்போ நீங்கள் ஒரு பிரச்சனை இருக்கீங்க, அந்த பிரச்சனைக்காக உட்காந்து அழுதுகிட்டே இருந்தீங்கன்னா அவ்வளோதான், உங்கள் கதை அங்கேயே முடிஞ்சிடும். பட் ரொம்ப சிம்பிளாக யோசிச்சிங்கன்னா, இந்த பிரச்சனைக்கு என்ன சொல்யூஷன், இந்த பிரச்சனைக்கு உண்டான சொல்யூஷனுக்கு நான் வேலை பார்த்தேனா, எஸ் அப்படின்னா ஆமாம், இந்த பிரச்சனைக்கு சொல்யூஷனுக்கு நான் வேலை பார்த்துருக்கேன், எஃபோர்ட் போட்டிருக்கேன், ரிசல்ட் வருது வரல அது கடைசி, நான் ஏன் கவலை பண்ணோம்? ஓகே, இந்த பிரச்சனை நான் எந்த எஃபோர்ட்டுமே போடல, அதுக்கான சொல்யூஷன் எனக்கு தேவையில்லை, நான் சொல்யூஷன் ஃபைண்ட் பண்ண அவசியமும் படல, அப்புறம் எதுக்கு நீங்கள் உட்காந்து அழணும்?
இப்போ எஸ் அப்படின்னு நோனா இது இங்கேயே முடிஞ்சிடும். ஆனால் போடா இதெல்லாம் ஒரு பிரச்சனை இதுக்கெல்லாம் அப்படின்னு. ஆனால் நீங்கள் எஃபோர்ட் போட்டீங்க அப்படின்னா எஸ் அப்படின்ற ஒரு ஆன்சர் இருந்துச்சுன்னா அங்கே ஆமாம் நான் எஃபோர்ட் போட்டிருக்கேன்ல அப்போ நான் கவலை பண்ணோம், சிம்பிளாக முடிஞ்சிடாது.
பேக்கு
அந்த எஃபோர்ட்டுக்கு சொல்யூஷன்றதை விட கெயின் அப்படின்றது இருக்கா இல்லையா? அப்பையும் ரெண்டே ரெண்டு ஆன்சர் தான், எஸ் நோ. கெயின் இருக்குது அப்படின்னா எஸ். ஸோ அப்போ நீங்கள் அந்த பிரச்சனை பற்றி கவலைப்பட தேவையில்ல. நோ அப்படின்னாலும் நான் தான் எஃபோர்ட் போட்டிருக்கேன்ல, என் மனசுக்கு திருப்தியாக இருக்குது, அப்போ ஏன் நான் அதை கவலைப்படணும்? இவ்வளோதான் லைஃபு. ஸோ மறுபடியும் உங்கள் ஆன்சர் எங்கே வந்து நிற்கும்னா எஸ் பக்கம் தான் வந்து நிற்கும். ஸோ மறுபடியும் நீங்கள் எஃபோர்ட் போடுவீங்க. நீங்கள் எந்த பக்கம் நிற்கிறீங்க, எஸ் பக்கமா நோ பக்கமா? இதுதான் சிம்பிளான கேள்வி. பெரும்பாலும் தங்களை தோல்வியுற்றவர்களா, நமக்கெல்லாம் இதெல்லாம் முடியாதுப்பா வேணாம்ப்பா அப்படின்னு நினைக்கிறவங்க நோலேயே முடிஞ்சிருவாங்க, ஃபஸ்ட்டு ஸ்டெப்லேயே முடிஞ்சிருவாங்க. என்ன பண்ணுறது எனக்கு அவ்வளோதான் அப்படின்னு அங்கேயே நின்றுவாங்க. ஆனால் இந்த பக்கம் எஸ் அப்படின்னு வர்றாங்கல்ல, அவங்க அந்த எஸ் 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 எஸ்ஸில் முடிகிற வரைக்கும் அந்த எஃபர்ட்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ எஃபர்ட்டை போட்டுக்கிட்டு இருக்க ஆள் அந்த பிரச்சனையை பற்றி கவலையே பட மாட்டாங்க.
அப்பாட்ட போறியா? அப்பா அடிச்சுட்டாரா? ஐயோ, எந்த இடத்துல
ஸோ உங்கள் லைஃப்பில் நீங்கள் எந்த பக்கம் இருக்கீங்க அப்படின்றத யோசிங்க. உங்கள் வாழ்க்கைக்கான தீர்வை நீங்கள் தேடுங்க.
அடிக்கல? அழுகாத.
கொஞ்சம் பூமராக தான் இருக்கும், பட் பேசணும்ல. இன்னைக்கு டே 1ன்னு வச்சுப்போமா இல்லை டே 39ன்னு வச்சுப்போமா?
சரி சரி.
உங்கள் பாயிண்ட் ஆஃப் வியூவில் கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
நீங்க அடிச்சீங்களாமே?
ஆமா
ஆ ஆ.
17. ஆமா 12க்கே நாக்கு தள்ளுது. 29 65 எடுத்திருந்தோம் டே 38ல். ஸோ 29ன்றது பாதிக்கு பாதின்றது கூட அநியாயம் தான். ஸோ இனிமேல் டெய்லி அட்லீஸ்ட் இதையாச்சும் எடுத்து போட்டுடணும். ஸோ மேபி கொஞ்சம் ஸ்டாமினா குறையாம இருக்கலாம். ஸோ DAY 1 மறுபடியும்.
அத்தே, இன்னைக்கு ஃபுல்லா தூங்க.
வாங்கலாம் சுந்தரி அக்கா கால் பண்ணி சொன்னா.
பேச்சு வரல.